கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாட்களில் ஞானஸ்நானத்தை குறித்து அநேகருக்கு பல சந்தேகங்கள் இருக்கின்றன. இந்த பதிவில் குழந்தை ஞானஸ்நானமும் தெளிப்பு ஞானஸ்நானமும் கிறிஸ்தவத்திற்குள் எப்படி வந்தது என்பதை முதலில் பார்த்துவிட்டு, இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம் யார் எடுக்கலாம், யார் எடுக்கக்கூடாது என்பதை குறித்து பார்ப்போம். ஞானஸ்நானம் ஏன் எடுக்க வேண்டும், எப்படி எடுக்க வேண்டும் என்று இதற்கு முன்பு ஒரு பதிவு போட்டிருக்கிறோம். குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பதும் தெளிப்பு ஞானஸ்நானம் எடுப்பதும் வேதத்திற்கு முற்றிலும் புறம்பான தவறான காரியமாகும். இதை குறித்து பரிசுத்த வேதாகமத்தில் எந்த இடத்திலும் கூறப்படவே இல்லை. தண்ணீரில் மூழ்கித்தான் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். கிபி முன்னூறாம் வருஷத்திற்கு முன்பு வரை குழந்தை ஞானஸ்நானமோ தெளிப்பு ஞானஸ்நானமோ கிறிஸ்தவத்தில் இல்லை. கிபி முன்னூறுகளில் கான்ஸ்டன்டைன் என்ற ரோம மன்னன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவனாக மாறினான். அவன் பிறகு தன் நாட்டின் அரசாங்க மதமாக கிறிஸ்தவத்தை, அதாவது தன் நாட்டை கிறிஸ்தவ நாடாக அறிவித்தான். ரோம அரசின் மக்கள் எல்லோரும் முந்தைய ரோமானிய மதத்தினர், பல தெய்வ சிலை விக்கிரக உருவங்களை வழிபட்டவர்கள். அந்த மக்கள் எல்லோரையும் கிறிஸ்தவ மதத்தினராக மாற வலியுறுத்தியதால் அவர்களில் பெரும்பான்மையோ பெரும்பான்மை மக்கள் ரட்சிப்பின் அனுபவம் இல்லாமல் மனம் திரும்பாமலேயே பெயரளவில் கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். அது மாத்திரமல்ல, கான்ஸ்டன்டைன் என்ற அரசன் முந்தைய ரோம விக்கிரக கோவில்களில் உள்ள சிலைகளையும் விக்கிரகங்களையும் அகற்றிவிட்டு அந்த ரோம கோயில்களை கிறிஸ்தவ ஆலயங்களாக மாற்றினான். அப்படி மாற்றப்பட்ட ஆலயங்களில் விக்கிரகங்கள் இல்லை, அகற்றப்பட்டு விட்டன. ஆனால் கிறிஸ்தவர்களாக மாற்றப்பட்டிருந்த ரோம ஜனங்கள் ஏற்கனவே விக்கிரகங்களை பார்த்து தொட்டு வழிபட்டவர்கள். அவர்களை எந்தவித உருவமே இல்லாமல் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று சொன்னபோது அவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. எனவே கான்ஸ்டன்டைன் அரசனுடைய ஆலோசனைக்காரர்கள் அவனுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தார்கள். என்ன தெரியுமா? இயேசுவின் பிறப்பிலிருந்து ஆரம்பித்து புதிய ஏற்பாட்டு சம்பவங்களை நாம் சிலைகளாகவும் சித்திர படங்களாகவும் உருவாக்கி ஏற்கனவே இருந்த ரோம மதத்தின் விக்கிரகங்களுக்கு பதிலாக இவைகளை ஆலயங்களில் வைத்து விடுவோம். இவைகளை வணங்கவோ ஆராதிக்கவோ அல்லாமல் ஜனங்கள் அவைகளை பார்த்து புரிந்து கொள்ளும்படிக்கு செய்வோம். அவர்கள் ஏற்கனவே அப்படி வழிபட்டு பழகிவிட்டார்கள் என்பதால் இப்போது திணறுகிறார்களே என்றார்கள்.
எனவே அரசனும் இது நல்ல முறையாக இருக்கிறதே என்று அப்படியே செய்தான். ஆனால் நாளடைவில் அந்த பழக்கம் ஜனங்களுக்கு கண்ணியாக மாறி ஜனங்கள் சிலைகளையும் படங்களையும் வணங்கி அவற்றை ஆராதித்தார்கள். இப்போது உலகம் முழுவதிலும் கிறிஸ்தவத்தின் ஒரு பிரிவு என்று சொல்லப்படுகிற பிரிவு எப்படி இருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். சரி, இனி குழந்தை ஞானஸ்நான நடைமுறை எப்படி வந்தது என்று தெரிந்து கொள்வோம். கிபி முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் வருஷம் ஒரு பெரும் கொள்ளை நோய் குழந்தைகள் மத்தியில் தீவிரமாய் பரவியது. குழந்தைகள் திரளாய் மரித்து கொண்டிருந்தார்கள். ஏராளமான கிறிஸ்தவ குழந்தைகளும் வியாதிப்பட்டிருந்தன, மரித்தன. ஆனால் ஞானஸ்நானம் எடுக்காவிட்டால் பரலோகத்திற்கு போக முடியாதே, ஞானஸ்நானம் எடுத்தால் தானே கிறிஸ்தவர்கள் என்ற அர்த்தம். ஆனால் குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க முடியாதே, குறிப்பிட்ட வயது வந்த பிறகுதானே ஞானஸ்நானம் கொடுக்க முடியும். ஆனால் இப்போது மரிக்கிற தங்கள் குழந்தைகள் ஞானஸ்நானம் எடுக்காவிட்டால் கிறிஸ்தவ குழந்தைகளாக எப்படி இருக்கும்? அது எப்படி பரலோகத்திற்கு போகும்? நரகத்திற்கு தானே போகும் என்று கிறிஸ்தவ பெற்றோர்கள் மிகவும் பயந்து அழுதார்கள். இது அப்போது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியது. எனவே அப்போதிருந்த ஊழியக்காரர்களில் அநேகர் குழந்தைகளுக்கும் ஞானஸ்நானம் கொடுத்து விடுவது என முடிவெடுத்தார்கள். யூத கலாச்சாரத்தின்படி குழந்தை பிறந்து எட்டாம் நாளில் விருத்த சேதனம் பண்ணுவதைப் போல கிறிஸ்தவ குடும்பங்களில் பிறக்கிற குழந்தைகளுக்கு எட்டாம் நாளில் ஞானஸ்நானம் கொடுப்பதை நடைமுறைப்படுத்தினார்கள். அதிலும் ஒரு சிக்கல் வந்தது. தண்ணீரில் மூழ்கித்தானே ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும். ஆனால் அந்நாட்களில் பரவிய கொள்ளை நோயால் குழந்தைகள் வியாதிப்பட்டிருந்தன. நோய்வாய்ப்பட்ட குழந்தையை எப்படி தண்ணீரில் முக்க முடியும்? முடியாதல்லவா? எனவே குழந்தையின் தாய் தகப்பன் குழந்தையை பிடித்து கொண்டு அந்த குழந்தையின் தலையை ஒரு பாத்திரத்துக்கு மேலே தாங்கி பிடித்து கொண்டார்கள். ஊழியர்கள் அந்த குழந்தையின் தலையில் லேசாக தண்ணீரை தெளித்து குழந்தைக்கு ஞானஸ்நானம் கொடுத்தாகிவிட்டது என்று கிறிஸ்தவ பெற்றோரை திருப்திப்படுத்துவதற்காக இப்படி செய்தார்கள். ஆனால் ஞானஸ்நானம் என்பது குறிப்பிட்ட வயது வந்த பிறகுதானே கொடுக்க வேண்டும் என்று சிலர் கேள்வி கேட்டதால் குழந்தை பருவத்தில் பெற்ற அந்த ஞானஸ்நானத்தை உறுதிப்படுத்தும் விதமாக அந்த பிள்ளைகள் பனிரெண்டு பதிமூன்று வயதை எட்டியவுடன் உறுதிப்படுத்துதல் என்ற பாரம்பரிய முறையை கொண்டு வந்தார்கள். ஆனால் அப்படி கொண்டு வரப்பட்ட நடைமுறையாகிய குழந்தை ஞானஸ்நானமும் தெளிப்பு ஞானஸ்நானமும் கிறிஸ்தவத்தின் சில பிரிவுகளில் காலப்போக்கில் இன்றளவும் பாரம்பரியமாக நடைமுறைப்படுத்தி விட்டார்கள். ஆனால் இது வேதத்திற்கு முற்றிலும் புறம்பான செயலாகும். இப்படி எடுப்பது ஞானஸ்நானமே அல்ல. நன்மை தீமை வயது வந்த பிறகு, ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற பிறகு தண்ணீரில் மூழ்கித்தான் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும்.
இனி ஞானஸ்நானம் இயேசுவின் நாமத்தில் எடுக்க வேண்டுமா அல்லது பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டுமா என்பதை குறித்து பார்ப்போம். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று இயேசு கூறுகிறார். எனவே நாம் இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம் எடுக்கக்கூடாது. பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தில்தான் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். காரணம், நம்முடைய தேவன் திரித்துவ தேவன், மூன்று தேவர்கள் அல்ல, ஒரே தேவன். பிதாவாகவும் குமாரனாகவும் பரிசுத்த ஆவியானவராகவும் மூன்று தன்மைகளில் செயல்படுகிறார். தேவன் என்ற வார்த்தையே பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்ற நாமத்தில்தான் முழுமை பெறும். பிதா என்பதும் குமாரன் என்பதும் பரிசுத்த ஆவி என்பதும் தனித்தனி நபரின் தனித்தனி நாமங்கள் அல்ல, ஒரே தேவனின் ஒரே நாமம். மேற்கூறிய பத்தொன்பதாம் வசனத்தில் கூட பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்ற வார்த்தைக்கு இடையில் கமா போடவே இல்லை. காரணம், அது ஒரே நாமம், தனித்தனி நாமங்கள் அல்ல. பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்ற நாமத்தில்தான் தேவத்துவத்தின் முழுமை இருக்கிறது. அதனால்தான் இயேசு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தின் நாமத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டார். இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம் எடுத்தால் தேவனின் பிதா பரிசுத்த ஆவியானவர் என்கிற மற்ற இரண்டு தன்மையை மறுதலிப்பதாக அர்த்தமாகும். தேவன், அதாவது இயேசு என்கிற நாமத்தில் தேவன் தம்மை இரட்சகராக மீட்பராக வெளிப்படுத்துகிறார். ஆனால் இயேசுவின் நாமத்தில் மட்டும் ஞானஸ்நானம் எடுத்தால் பிதாவையும் பரிசுத்த ஆவியானவரையும் அறியவில்லை அல்லது அங்கீகரிக்கவில்லை என்று அர்த்தமாகும். அதாவது ஒரே மெய்யான திரித்துவ தேவனை விசுவாசிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தமாகிவிடும். எனவே இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம் எடுத்தால் அது செல்லாது, அதை தேவன் அங்கீகரிக்க மாட்டார், அது ஞானஸ்நானமே இல்லை. அப்படி யாராவது இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம் எடுத்திருந்தால் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தில் ஞானஸ்நானம் கண்டிப்பாக எடுக்க வேண்டும். சரி, அப்படி என்றால் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறாரே, அது எப்படி என்ற அது எப்படி என்று கேட்கலாம். அதாவது அப்போஸ்தலர் அப்போஸ்தலர்கள் இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தார்கள், சரிதான். ஆனால் அப்போஸ்தலர்கள் இயேசுவின் வார்த்தையை மீறவில்லை, சரியாகத்தான் செய்தார்கள். காரணம், மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பதில் இயேசு சகல ஜாதியாரையும் என்று எல்லா புறஜாதியாரையும் கூறுகிறார். ஆனால் அப்போஸ்தலர் இரண்டு முப்பத்தி எட்டில் பேதுரு இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம் எடுங்கள் என்று புறஜாதியாரை பார்த்து சொல்லவில்லை, யூதர்களை பார்த்து சொன்னார். அந்த கூட்டத்தில் ஞானஸ்நானம் எடுத்த மூவாயிரம் பேருமே யூதர்கள்தான். யூதர்கள் பிறந்ததிலிருந்தே நியாயப்பிரமாணத்தின்படி வளர்க்கப்படுகிறவர்கள். அவர்கள் தேவனை பிதாவாகவும் பரிசுத்த ஆவியானவராகவும் அறிந்தவர்கள், விசுவசிக்கிறவர்கள். ஆனால் இயேசுவை தேவனாக மேசியாவாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள். யூதர்கள் ஏற்கனவே பிதா பரிசுத்த ஆவியானவரை விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றவர்கள். யோவான் ஸ்நானகன் போன்ற ரபிமார்களிடம் யூதர்களாகிய பரிசேயர், சதுசேயர், நியாயசாஸ்திரிகள், எருசலேம் பட்டணத்தார், அதாவது யூதர்கள் ஞானஸ்நானம் பெற்றவர்கள். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அதனால்தான் அப்போஸ்தலர்கள் எந்தெந்த இடங்களிலெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்ட யூதர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இயேசுவின் நாமத்தினாலேயே ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். அவர்கள் ஏற்கனவே பிதாவையும் பரிசுத்த ஆவியானவரையும் விசுவசிப்பவர்கள். அவர்கள் இயேசுதான் தேவன் என்பதை விசுவாசித்து அறிக்கையிட வேண்டும் என்பதற்காகவே அப்போஸ்தலர்கள் யூதர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். ஆனால் அப்போஸ்தலர்கள் வேதத்தில் எந்த இடத்திலுமே புறஜாதியாரிலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுக்கவில்லை. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால்தான் ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். காரணம், புறஜாதியார் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு மெய்யான தேவனை எந்த விதத்திலும் அறியவில்லை. புறஜாதியாருக்கு பிதாவையும் தெரியாது, பரிசுத்த ஆவியானவரையும் தெரியாது, இயேசுவையும் தெரியாது. ரட்சிக்கப்பட்ட பிறகே தேவனை எல்லா விதத்திலும் தெரியும். எனவே ரட்சிப்பு உண்டாக நாவினால் அறிக்கை செய்ய வேண்டும். எனவேதான் விசுவாச அறிக்கையாக பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரித்துவ தேவனை அங்கீகரிக்கிறேன் என்பதை உறுதிப்படுத்துவதற்காகவே புறஜாதியார் புறஜாதியாருக்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கப்படுகிறது. அப்போஸ்தலர்கள் புறஜாதியாருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்போது சில இடங்களில் கர்த்தரின் நாமத்தினாலே என்று எழுதப்பட்டுள்ளது. கர்த்தர் என்கிற வார்த்தை இயேசுவை மட்டும் குறிக்கிற வார்த்தை அல்ல. பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்கிற நாமத்தை உள்ளடக்கியதுதான் கர்த்தர் என்கிற வார்த்தை. ஆண்டவராகிய இயேசு என்பதற்கும் கர்த்தராகிய இயேசு என்பதற்கும் ஒரே அர்த்தம் அல்ல. ஆண்டவர் என்பது இயேசுவாகிய இரட்சகரை மட்டும் குறிக்கும். ஆனால் கர்த்தர் என்பது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய தேவனை குறிக்கும். எனவே புறஜாதியாராகிய நாம் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால்தான் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். ஆமேன்.